வணக்கம். பிரபஞ்ச ஜோதிடத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாவக அதிபதிகள். அந்த பாவக அதிபதிகள் யார், ஒவ்வொரு பாவகத்திற்கும் அதிபதிகள் யார், அவர்கள் தரும் அல்லது அவர்கள் காட்டும் வெற்றி தோல்வி அனுபவங்கள் என்ன, என்ன மாதிரியாக இருக்கும் அல்லது இருக்கலாம் என்பதை பார்ப்போம். இந்த பாவகத்தின் தன்மைகளை நம்ம அடுத்த ஒரு பதிவுல விளக்கமா பேசலாம். ஒவ்வொரு பாவகமும் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு மாதிரி விளக்கமா பார்க்கலாம். பிரபஞ்ச ஜோதிடத்துல எந்த மாதிரியான விளக்கம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தனியா ஒரு பதிவுல பார்ப்போம். இப்போ நம்ம பாவக அதிபதி அப்படிங்கிறதுல முதல் பாவகம். முதல் பாவகம் அப்படிங்கிறது நாம யாரு, நாம என்னவா மாற போறோம் வாழ்க்கையில, நமக்கு என்ன மாதிரியான அனுபவங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது முதல் பாவகம். இது நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய செலெக்ஷன், நீங்க எதையெல்லாம் தேர்வு பண்ண போறீங்க, உங்களுடைய எதிர்காலங்கள், உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளுடைய போக்கு, அதனுடைய தன்மை, அதுல உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய சக்தி.